ஓம் குருவே போற்றி. M G S Astro T V பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் உயர்திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம ஒரு சிறப்பான ஜாதகத்தை பதிவுக்கு போட்டிருக்கிறோம் ஜோதிட நண்பர்களுக்கு. ஜாதகம் வந்து இப்போ பார்த்தீங்களா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்களா திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்களா எளிதில் கை கூடுவது கடினமாக இருக்கு. இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்களா இளமை திருமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு என்னென்ன கிரகங்கள் பலமா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஆய்வுக்கு பார்க்கலாம். ஜாதகம் போர்டில் பதிவு செஞ்சிருக்கேன், நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஆண் ஜாதகம், சேலம், பத்து அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, நாலு இருபது ஏஎம். லக்னம் மீன லக்னம். மீன லக்னம். லக்னத்துல சனி பகவான், கேது மாந்தி இருக்காங்க. லக்னத்துக்கு ரெண்டுல சூரியன் செவ்வாய் இருக்காங்க. லக்னத்துக்கு மூணுல புதன், நாலுல சுக்கிரன், லக்னத்துக்கு ஏழுல ராகு, லக்னத்துக்கு பத்துல குரு, பதினொன்னுல சந்திர பகவான் இருக்காங்க. ராசியில் உள்ள கிரகம் நவாம்ச லக்னமும் மீன லக்னம். நவாம்ச லக்னமும் மீன லக்னம். கடகத்துல செவ்வாய், ராகு, சந்திரன் நவாம்சத்துல. கன்னியில சனி பகவான் மாந்தி, துலாம்ல சுக்கிரன், விருச்சகத்துல சூரியன் குரு பகவான், மகரத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல புதன் பகவான் இருக்காங்க. நவாம்சத்துல உள்ள கிரகம் நம்ம போட்டுக்கிட்டோம். வயசு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு முப்பது நடக்குது. இளமையில் திருமணம் செஞ்சுட்டாங்க. நடக்கிற திசை புத்தி வந்து பாத்தீங்கன்னா குரு திசையில சனி புத்தி ஜாதகருக்கு நடக்குது. ஜாதகம் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இதை பார்த்துருந்தாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருமணம் வந்து ரொம்ப வேலை முடிச்சு படிப்பு முடிச்ச உடனே வேலை, வேலை முடிச்ச உடனே திருமண காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பருவத்துல பயிர் செய்யற மாதிரி எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில இருக்கிறதுனால நல்லபடியா படிச்சாரு, நல்லபடியா திருமணம் முடிச்சுட்டாங்க, நல்லபடியா உத்தியோகத்துல இருக்காரு, அரசு உத்தியோகத்துல இருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன கிரகம் பலமா இவருக்கு ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்யலாம். நம்மளுக்கு திருமணம் அப்படின்னாவே ஆஹ் ரெண்டு ஏழு பதினோராம் பாவம் தான். அதுல முக முக்கிய பங்கு வகிக்கிறது ஏழாம் பாவம் தான். ஏழாம் பாவமும் ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் ஏழாம் அதிபதி இந்த கிரகம் எல்லாமே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை இளமையில நம்மளுக்கு செஞ்சு வைக்கும். திருமணத்தை இளமையில் செஞ்சு வைக்கும். மீன லக்னம். மீன லக்னம் ஏழாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி வந்து இவருக்கு கன்னியா வரும், புதன் வரும் ஏழாம் அதிபதி. ஏழாம் பாவத்துல ராகு இருக்காரு. ஏழாம் பாவத்துல ராகு இருக்காரு.
ராகு நின்ற கால் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் காலில் இருக்காரு. மீன லக்னத்திற்கு ஏழாம் பா ஏழாம் அதிபதி புதன், ஏழாம் பாவத்துல சந்திரன் இருக்காரு. சந்திர ராகு இருக்காரு, அவர் வந்து சந்திரன் காலில் இருக்காரு. அவரு பதினோராம் பாவத்துல இருக்காரு. பதினோராம் பாவத்துல தன்னுடைய சுய சாரத்துல இருக்காரு. சுய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அந்த ஏழாம் பாவம் சிறப்பு. இது ஏழாம் அதிபதியை நம்ம பார்த்துக்கலாம். ஏழாம் பாவத்துல உள்ள கிரகம் திருமணத்தை நம்மளுக்கு செஞ்சு வைக்கும். பலமா இருந்தாதான் செஞ்சு வைக்கும். இவருக்கு ஏழாம் பாவத்துல ராகு இருக்காரு, சந்திரன் கால இருக்காரு, சந்திரன் பதினொன்னுல இருக்குது, திருமணத்தை செஞ்சு வைக்கும். சரி, இதுக்கு அடுத்தபட்சமா ஏழாம் அதிபதி என்ன நிலையில இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏழாம் அதிபதி என்ன நிலையில இருக்காருன்னு பார்க்கணும். ஏழாம் அதிபதி புதன். ஏழாம் அதிபதி புதன் அவர் லக்னத்துக்கு மூணுல நம்மளுக்கு ரிஷபத்துல இருக்காரு. அவர் நின்றது சூரியன் கால இருக்காரு. சூரியன் லக்னத்துக்கு ரெண்டுல உச்சத்துல இருக்காரு. அப்ப ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் சிறப்பா இருக்கு, ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரமும் சிறப்பா இருக்குது. அதனால இளமையில் திருமணம் செஞ்சாச்சு. இளமையில் திருமணம் செஞ்சாச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏழா நின்ற நட்சத்திரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு போகல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேந்திர திரிகோணத்திலே இருப்பதனால திருமணத்தை அழகா செஞ்சு வச்சிருச்சு. சரி, நம்மளுக்கு எப்பவுமே ஜாதகம் ஆண் பெண் யாருடைய ஜாதகமா இருந்தாலும் ரெண்டு ஏழு பதினொன்னில் உள்ள கிரகங்கள் நல்லா இருந்தா மட்டும்தான் திருமணத்தை செஞ்சு வைக்கும். அதே மாதிரி அந்த அதிபதிகளும் நல்லா இருக்கணும். அந்த அதிபதிகளும் நல்லா இருந்தாங்களா இளமையில் நம்மளுக்கு திருமணம் செஞ்சு வச்சிரும். சரி, இளமையில் இவருக்கு திருமணம் செஞ்சுட்டாரு. என்ன உத்தியோகம் பார்ப்போம், என்ன வேலை இருப்போம் அப்படின்னு ஜாதகம் கேட்டிருந்தாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அரசு உத்தியோகத்துக்கு உண்டான ஜாதகங்க ஐயா, அரசு உத்தியோகத்துல இருப்பீங்க, அரசு சம்பளம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். நம்ம அரசு சம்பளம் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம என்ன கிரக நிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மேசம், சிம்மம், தனுசு அரண்மனை ராசி, தர்ம திரிகோண ராசி, அரண்மனை ராசி நம்ம சுகநாடியில சொல்லுவோம். இந்த மேஷம், சிம்மம், தனுசினுடைய அதிபதிகள் செவ்வாய், குரு, சூரியன் இவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நிலையில இருந்தாங்களாவே அரசு உத்தியோகம் இவங்களுக்கு கண்டிப்பா உறுதியா கிடைக்கும் நம்ம சொல்லலாம். நம்மளுக்கு இளமை காலத்துல படிக்கிற பசங்க ஜாதகத்துலலாம், மாணவர்கள் ஜாதகத்துலலாம் இருந்துச்சுன்னா இது வந்து அரசு உத்தியோகத்துக்கு உண்டான ஜாதகம், போட்டித் தேர்வு எழுதுங்க, அரசு பணிக்கு பரீட்சை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தர்ம திரிகோண ராசியில வந்து கிரகங்கள் இருப்பது சிறப்பு. கெடாம இருக்கணும், கிரகங்கள் இருந்தாலும் கெடாமல் இருக்கணும். ஒரு ஜாதகம் நம்மளுக்கு எப்பவுமே குருவும் சூரியனும் குருவும் சூரியனும் பத்தாம் அதிபதியோட தொடர்பு கொண்டுச்சுனாவே அவங்க அரசு உத்தியோகத்துல இருப்பாங்க. குருவும் சூரியனும் பத்தாம் அதிபதியோட தொடர்பு இருந்துச்சுனாவே அவங்க அரசு உத்தியோகத்துல இருப்பாங்க. நம்ம எந்த லக்னத்துக்குமே எந்த லக்னத்துக்குமே கேந்திரத்துல ஒன்று நாலு ஏழு பத்துல வந்து பாத்தீங்களா குரு சூரியன் இருந்து கேந்திரத்துல ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரத்துல சூரியன் இருந்து குரு பார்த்தாலே கண்டிப்பா அரசு உத்தியோகம் கிடைக்கும். பத்தாம் அதிபதி தொடர்பு இருக்கணும். அதுக்கு பத்தாம் அதிபதி தொடர்பு இருக்கிறப்பதான் அதை இங்க வந்து தொழிலா செய்வாங்க. இது இது மாதிரி நம்ம விதிமுறை பார்த்துக்கணும் அரசு உத்தியோகத்துக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து குருவும் சூரியனும் பத்தாம் அதிபதியோட ஏதோ ஒரு வகையில சேர்க்கை இணைவு இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த அரசு உத்தியோகம் கிடைச்சிடும். அதே மாதிரி பத்தாம் பாவத்துல பத்துல எந்த லக்னத்துக்கும் அவரவர் லக்னத்திற்கு பத்தாம் பாவத்துல சூரியன் குரு பத்தாம் அதிபதி பத்திலே இருக்கலாம். பத்தாம் அதிபதி பத்திலே இருக்கலாம். இல்ல நின்ற நட்சத்திரம் கூட அதுக்கு தொடர்பு வரும். தொடர்பு வரும் பட்சத்தில் உறுதியாக அரசு உத்தியோகம் எங்களுக்கு கிடைக்கும். பத்தில் சூரியன் இருக்கணும். பத்தாம் பாவத்துல சூரியன் குரு பத்தாம் அதிபதியோ அல்லது பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி அதுக்கு தொடர்பு வரப்ப அரசு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல கேந்திரத்துல வந்து பாத்தீங்களா ஏழாம் பாவத்துல சூரியன் குரு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி தொடர்பு பெற்றாலும், ஏன்னா பத்து ஏழாம் பாவங்கிறது பத்துக்கு பத்தா நம்மளுக்கு வரும், தொழில் ஸ்தானமா வந்துடும். பத்தாம் அதிபதி தொடர்பு பெறும் வகையில் அப்போ எங்களுக்கு வந்து அரசு உத்தியோகம் கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும் அது நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறு பத்து இந்த ஸ்தானங்கள்ல நம்மளுக்கு குரு சூரியன் பத்தாம் அதிபதி தொடர்பு வந்துச்சுனாலுமே ரெண்டாம் இடங்கிறது பொருளாதாரம், ஆறாம் இடங்கிறது உத்தியோகம், பத்தாம் இடங்கிறது நம்ம தொழில் வேலை உத்தியோகம் எல்லாமே நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த அதிபதி பத்தாம் அதிபதியோட தொடர்பு பெறப்ப அவங்களுக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரசு வேலை கிடைக்கும் நம்ம சொல்லலாம். இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்களா மிக ரொம்ப அற்புதமான ஜாதகம். நம்மளுக்கு இளமையிலே திருமணம் அமையறதுக்கு வந்து இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இருந்துச்சுனாவே அதுங்களுக்கு வந்து அந்த காலகாலத்துல படிப்பு வேலை தொழில் எல்லாமே எங்களுக்கு வந்துடும். இன்னொரு களத்திர காரகன் இவருக்கு ஏழாம் பாவமும் பலம், ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் பலம். நம்மளுக்கு களத்திர காரகனாகிய சுக்கிரன் சுக்கிரன் வந்து பாத்தீங்களா கேந்திரத்துல இருக்காரு. மீன லக்னத்துக்கு கேந்திரத்துல இருக்காரு. அவரை குரு பாக்குறாரு. குரு பாக்குறதுனாலயே அந்த இளமையில் திருமணம் நடந்துருச்சு. எப்பவுமே பத்தாம் அதிபதி பத்தாம் பாவத்துல ஆட்சி உச்சம் பெறதெல்லாம் வந்து பாத்தீங்களா அவங்களுக்கு வந்து நிரந்தரமா ஒரு வேலை இருக்கும் இருக்கும். பத்தாம் அதிபதி நம்மளுக்கு சுகர் நாடியில பத்தாம் பாவத்துல என்ன கிரகம் உச்சம் ஆட்சி அல்லது அந்த வீட்டு அதிபதி இவர்கள் எல்லாம் கெடாம கேந்திர திரிகோணத்துல இருந்து அவர் நின்ற நட்சத்திர அதிபதி எல்லாம் பலம் பெறப்ப அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அரசு துறை, அரசு சார்ந்த துறை, அரசின் கீழ் இயங்கும் துறை, அது மாதிரி அப்ரூவல் கம்பெனியில இது மாதிரி இருந்தால் தான் இவங்களை வந்து வேலை அதிகமாக பண்றாங்க. நம்மளுக்கு அரசு கிரகங்கள் வந்து நம்மளுக்கு கேந்திர திரிகோணத்திலிருந்து பலம் பெற்றாலும் அரசு வேலை கிடைக்கும். அரண்மனை ராசியில இருந்தாலே உறுதியா எங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த கிரகம் கெடாமல் இருக்கணும். நின்ற நட்சத்திராதிபதி எல்லாமே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல பகை நேச வஸ்தங்கம் அடையாம, ஆஹ் ராகு கேதுக்கு ஆறு எட்டுல இல்லாம எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கிற பட்சத்துல அரசு உத்தியோகம் எங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்தது அவர் கேட்டாரு, எனக்கு முதல்ல என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அவரு கேட்டாரு, ஆஹ் லக்னாதிபதி லக்ன புள்ளி வந்து புதன் கால், புதன் கால் அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெண் வீட்டுல இருக்கிறதுனால முதல்ல வந்து பெண் குழந்தை பிறக்கும், பெண் ராசியில இருக்கிறதுனால பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது ஆண் வாரிசு இருக்குமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாரு. ஆண் வாரிசு இருக்குமான்னு கேட்டாரு. ஐந்தாம் அதிபதி சந்திரன், ஐந்தாம் அதிபதி சந்திரன். சந்திரன் என்றது வந்து பாத்தீங்கன்னா நீர் ராசியில தான் இருந்தாரு. ஆண் வாரிசு இருக்கும், ரெண்டு பெண் குழந்தைக்கு அப்புறம் ஆண் குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். இவர் ஜாதகத்துல பாருங்க, நம்ம சுகர் நாடியில நம்மளுடைய சுகர் நாடியோட சூட்சும விதிமுறையே அதுதான். லக்ன புள்ளி என்ன பலம், லக்னாதிபதி என்ன பலம், ராசி அதிபதி என்ன பலம், இதை தான் நம்ம பிரதானமா எடுத்துப்போம். லக்ன புள்ளி வர்க்கோத்தமம், லக்ன புள்ளி வர்க்கோத்தமம். அவர் நின்ற நட்சத்திராதிபதி புதன் கால். புதன் வந்து நம்மளுக்கு மீனத்துல புனர் ரேவதி நாலாம் பாதத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்ல பலனை கொடுக்கும். நம்ம அந்த இடத்துல நீசன் எடுக்கவே கூடாது. நம்மளுக்கு மீனத்துல ரேவதி நாலாம் பாதத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நீசம் அல்ல, மிக சிறப்பான பலனை கொடுக்கும். லக்ன புள்ளி அந்த இடத்துல வர்க்கோத்தமம். அவர் புதன் கால்ல இருக்காரு. புதன் உச்சம் பெற்ற சூரியன் கால்ல இருக்காரு. அவர் புதன் வந்து பாத்தீங்களா உச்சம் பெற்ற சூரியன் கால்ல இருக்காரு. அப்ப லக்ன புள்ளிக்கு என்ன ஒரு வலிமை பாருங்க. லக்னாதிபதி குரு, அவரு தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருக்காரு. லக்னாதிபதி குரு தன்னுடைய ஆட்சி வீட்டுல இருக்காரு. அதுவும் ஒரு சிறப்பான பலன். ராசி அதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அதுவும் பலம். அப்ப லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் பலம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திர பலம், ராசி அதிபதி நின்ற நட்சத்திர பலம், இது மூணுமே பலம் பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் நல்ல ஒரு ஆளுமை திறன் படைத்த மனிதர். எந்த செயலை கொடுத்தாலும் நல்லா சிறப்பா செய்வார். நம்ம சுகர்நாடியுடைய சூட்சம விதிமுறையே இதுதான். அப்ப இவர் வந்து அரசு உத்தியோகத்துல இருக்காரு, இளமையில திருமணம் செஞ்சு முடிச்சுட்டாங்க, தொழில் எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்குங்க சார், ஜாதகம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நம்ம நீங்க யூடியூப்ல பேசுறத பார்த்தங்க மேடம், எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே நல்லா இருக்குங்க மேடம், இளமையில கல்யாணம் ஆயிடுச்சு, உத்தியோகம், மனைவி, மக்கள், அப்பா அம்மாவோட எல்லாருமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்பாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சூரியன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன் காலில் எட்டுக்கு போயிடுச்சு. அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஆப்ரேஷன் பண்ற செலவு, ஆஹ் மருத்துவ செலவு சார்ந்து இருக்குங்க சார்.
சின்ன செலவு இருக்கும், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம். சந்திரன் என்ற நட்சத்திரம் அம்மாவுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சந்திரன் என்றது சுயக்கால்ல இருக்கு, அம்மா கை ஓங்கி இருக்குங்க, அம்மாவும் அரசு உத்தியோகத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆமாங்க, அம்மா ஸ்கூல் டீச்சரா இருந்தாங்க, அப்பாவும் கவர்மெண்ட் ஒர்க் எம்ப்ளாயி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்ப ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு சிறப்பான ஜாதகம். நம்ம ஜோதிட நண்பர்களுக்கு இது போன்ற ஜாதகம் மிக உதவியாக இருக்கும் ஆய்வுக்கு அப்படின்னு சொல்லி MGS Astro TV பார்த்து கொண்டு இருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கு இந்த ஜாதகம் மிக ஆய்வுக்கு உதவியா இருக்குன்னு சொல்லி எம்ஜிஎஸ் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி விதிமுறை வந்து நம்ம வாரம் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். விதிமுறையை வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.